ஆத்ம நமஸ்காரம். அன்பர்களே, பஞ்சபூதங்கள் எங்காவது வளருவதை பார்த்திருக்கிறீர்களா? அதால் வளர முடியுமா? ஆம், முடியும். 20 மடங்கு கூட வளர முடியும். எங்கே என்று சொன்னால் மனிதனிடத்தில். வெளியே பஞ்சபூதங்களாக இருப்பதுதான் ஒன்றுக்குள் ஒன்றாக சேர்ந்து மனிதனாக பரிணமித்திருக்கிறது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது என்று நம் முன்னோர்கள் கூறியது இதைத்தான். ஔவையார் அவர்கள் பரமாய சக்தியுள் பஞ்சமா பூதங்கள் தரம் மாற தோன்றும் பிறப்பு என்று கூறுகிறார். அதாவது வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் தன்னுடைய தரத்தில் மேம்பட்டு ஒன்றாக சேர்ந்து இயங்கும்போது உருவாகுவதுதான் பிறப்பு என்று ஔவையார் கூறுகிறார். வெளியே இருக்கக்கூடிய அந்த பூமிதான், திடப்பொருள்தான் மனிதனுடைய உடலாக, உடலில் உள்ள திடப்பொருளாக, எலும்பாக, சதையாக இருக்கிறது. ஆக இதுவும் பூமிதான், வெளியே இருக்கக்கூடிய அதுவும் பூமிதான். வெளியே இருக்கக்கூடிய அந்த பூமி மனிதனுடைய உடலாக தன்மாற்றம் பெற்று அது வளருவதை பாருங்கள். பிறந்த குழந்தையை எடுத்துக்கொள்ளுங்கள். வெறும் 3 கிலோ தான் அதோடைய வெயிட். ஆனால் அதே குழந்தை 25 வயசு மனுஷனாக வளரும்போது அதோட வெயிட் பார்த்தா 60 கிலோ. அப்போ 3 கிலோ 60 கிலோவாக மாறுறதை பாருங்கள், கிட்டத்தட்ட 20 மடங்கு. இது பிறந்த குழந்தைன்னு கணக்கு வச்சா 20 மடங்கு. அது வயிற்றில் உருவான அப்போ உள்ள வெயிட்டை வச்சு கணக்கு வச்சோன்னா இன்னும் ஜாஸ்தி தான். இந்த பஞ்சபூதங்களில் இந்த திடப்பொருள் பூமி மட்டும்தான் வளருகிறதா மனிதனிடத்தில் என்றால் இல்லை. நீரும் அப்படித்தான். வெளியே நீர் இருக்கிறது, அதே நீர்தான், அதே திரவப்பொருள்தான் மனிதனுக்குள்ளாகவும் மனிதனுடைய உடலுக்குள்ளாகவும் நீராக, இரத்தமாக, இன்னும் பல லிக்விட்ஸ் திரவங்களாக இருக்கிறது.
இந்த நீரும் பாருங்கள், குழந்தையோட உடம்புல இருக்கக்கூடிய நீரும் 25 வயது வாலிபனுடைய உடம்புல இருக்கக்கூடிய நீரின் அளவும் இரத்தத்தின் அளவும் ஒன்றா என்றால் இல்லை. இரத்தத்தின் அளவானது அதிகரிக்கிறது, உடலில் இருக்கக்கூடிய நீரின் கொள்ளளவானது அதிகரிக்கிறது. ஆக இங்கே பஞ்சபூதம் வளருகிறது தானே. காற்றையும் எடுத்துக்கொள்ளுங்கள். குழந்தையாக இருக்கக்கூடிய அதனுடைய உடலில் இருக்கக்கூடிய பிராணசக்தி, ஆக்சிஜன் என்று கூட வைத்துக்கொள்ளுங்கள் சயின்ஸ் படி, அல்லது பிராணசக்தி என்று சித்தர்களுடைய கூற்றின்படி கூட எடுத்துக்கொள்ளுங்க. உடம்பில் இருக்கக்கூடிய அந்த காற்றின் கொள்ளளவும் 25 வயது வாலிபனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய காற்றின் கொள்ளளவும் ஒன்றா? இல்லை, அளவு பல மடங்கு அதிகம். ஆக பூமி உடலாக மாறி வளருகிறது. வெளியே இருக்கக்கூடிய நீர் உடலுக்குள் வந்து உடலில் வளருகிறது, தன்னுடைய அளவை அதிகப்படுத்திக் கொள்கிறது. வெளியே இருக்கக்கூடிய காற்று பிராணன் உடலுக்குள்ளார் வந்து அதுவும் வளர ஆரம்பிக்கிறது. ஆக இப்படி பஞ்சபூதங்களில் எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, வெப்பத்தை எடுத்துக்கொண்டாலும் அப்படித்தான். ஒரு 25 வயது வாலிபனுடைய உடலில் இருக்கக்கூடிய ஹீட்டின் அளவும் குழந்தையினுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அந்த ஹீட்டினுடைய அளவும் ஒன்று போல் இருக்குமா அப்படின்னா இல்லை, அதிகமாக தான் இருக்கும் அந்த நெருப்பினுடைய அளவு. இதே போன்றுதான் உயிர். உயிர் என்று சொல்லக்கூடிய அந்த ஆகாஷ், பிரைமரி எனர்ஜி பார்ட்டிக்கல் என்று சொல்கிறோம், ஒரு நுண்ணிய துகள். அந்த பிரைமரி எனர்ஜி பார்ட்டிக்கல் உடல் முழுவதும் இருக்கிறது. அதுவும் குழந்தையினுடைய உடலில் இருக்கக்கூடிய உயிர் துகள்களின் எண்ணிக்கையும் ஒரு 25 வயது மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய உயிர் துகள்களின் எண்ணிக்கையும் ஒன்றா என்றால் இல்லை, பல மடங்கு அதிகரிக்கிறது, உயிரும் வளருகிறது. அடுத்தபடியாக ஒரு முக்கியமான விஷயத்தை கவனியுங்கள். மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள், வெளியில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் இரண்டும் ஒன்றா என்றால் இல்லை. வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் இயற்கையாக தோன்றி அந்த இயற்கையாகவே அப்படியே இருப்பது. அதனுடைய ஒரு அட்வான்ஸ்டு ஃபார்ம், அதாவது திறம் மேம்படுத்தப்பட்ட ஒரு வடிவம்தான் மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய பஞ்சபூதம்.
வெளியே இருக்கக்கூடிய நீரானது மனித உடலில் திரவப்பொருளாக இரத்தமாக மாறும்போது அந்த இரத்தம் என்பது வெளியே இருக்கக்கூடிய லிக்விடு, அந்த பஞ்சபூதங்களில் ஒன்றாகிய நீரினுடைய அட்வான்ஸ்டு ஃபார்ம், அதுதான் மனிதனுடைய உடம்புல இரத்தமாக இருக்குது. அதே மாதிரி வெளியில் இருக்கிறது காற்று. அந்த காற்று மனித உடலுக்குள் வரும்போது அட்வான்ஸ்டு ஃபார்ம் இருக்கிற ஒரு பிராணன் தான் 10 வாயுக்களாக மாறுகிறது. ஆனால் வெளியே இருக்கக்கூடிய காற்றும் இந்த தசவாயுக்களும் ஒன்றா என்றால் இல்லை. உள்ளே இருக்கக்கூடிய தசவாயுக்கள் அட்வான்ஸ்டு ஃபார்ம், அது தன்மாற்றத்தில் உயர்ந்த நிலை, பரிணாமத்தில் உயர்ந்த நிலை. அந்த ஆகாஷ் வெறும் பஞ்சபூதங்களில் ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் அது உயிராக வரும்போது இந்த உடலை பராமரிக்கக்கூடிய, இந்த உடல் தொடர்ந்து நிலைத்திருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய, இந்த உடலை பாதுகாக்கக்கூடிய ஒரு உயரிய பொருளாக இந்த உயிர் உடலில் இருக்கிறது. ஆக வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் மனித உடலில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் ஒன்றா என்றால் தரத்தில் ஒன்றல்ல, அதுதான். ஆனால் பரிணாமத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கிறது. ஒரு அட்வான்ஸ்டு ஃபார்ம். எப்படி நாம் இப்போது ஆங்கிலத்தில் கூறுகிறோம் 2.0, 3.0, 4.0, அதே மாதிரி 2G நெட்வொர்க்கிலேருந்து 3G, 4G, 5G, அதே மாதிரி கம்ப்யூட்டர் ப்ராசஸரில் i3, i4, i5 இப்படி சொல்கிறோமே, அதே போல் வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் தனது உயரிய நிலையில், பரிணாம நிலையில் மனிதனிடத்தில் பஞ்சபூதங்கள் தன்மாற்றமடைந்து சிறப்பாக செயல்படக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறது. அடுத்து இந்த பஞ்சபூதங்களை பாருங்க. வெளியே இருக்கிற பஞ்சபூதங்களுக்கும் நம்ம உடம்பில் இருக்கிற பஞ்சபூதங்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா? மிகப்பெரிய கான்டாக்ட், தொடர்பு இருக்கிறது. அது தொடர்பு என்பதை விட வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை உண்டுதான் நமது மனித உடலில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் உயிர் வாழ்கிறது, வளர்ச்சி அடைகிறது. வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை எப்போது நமது உடலில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் அது உட்கொள்ள மறுக்கிறதோ, உட்கொள்ள முடியாத நிலைக்கு செல்கிறதோ, அப்போதுதான் முதுமை ஆரம்பிக்கிறது.
வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையை அடையும் போது நமது உடலில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் தனித்தனியாக கூட்டை விட்டு பிரிந்து செல்கிறது. அதுதான் மரணம். வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களே தான் தன்னை உணர்வதற்காக, தன்னுடைய அடுத்த வளர்ச்சி நிலையை அடைவதற்காக எடுத்த வடிவம்தான் மனிதனுடைய உடல். வெளியே இருந்து உயிரானது உடலுக்குள் வந்து கொண்டே இருக்கிறது, உடலை விட்டு வெளியே போய்கொண்டும் இருக்கிறது. ஏனென்றால் அது ஒரு பிரைமரி எனர்ஜி பார்ட்டிக்கல். அது ஒரு இடத்தில் நிற்காது, எல்லா இடத்திலும் சென்று இயங்கக்கூடிய, தனித்துவமாக இயங்கக்கூடிய, தனித்து இயங்கக்கூடிய ஒரு எலக்ட்ரான், ஒரு நுண்ணிய அணு. அது ஒரு தற்சுழற்சி பெற்று வேகமாக இயங்கக்கூடிய பிரைமரி எனர்ஜி பார்ட்டிக்கல். அது உடலுக்குள்ளார வந்து கொண்டே இருக்கிறது, உடலை விட்டு வெளியே போய் கொண்டும் இருக்கிறது. ஆனால் உடலில் உள்ள வித்து கலயமானது அதை ஒரு குறிப்பிட்ட அளவில் எப்போதும் பிடித்து தக்க வைத்துக் கொள்கிறது. மனிதனுடைய வித்து குழம்பு இருக்கிறதே, அந்த குண்டலினி, அது எப்போதும் ஒரு குறிப்பிட்ட அளவில் உயிரை உடலுக்குள் பிடித்து வைத்துக் கொள்கிறது. அதாவது உடலுக்குள்ளே வருது வெளியில் இருக்கக்கூடிய எனர்ஜி பார்ட்டிக்கல் உயிரானது, அதுவும் பஞ்சபூதங்களில் ஒன்று தானே. ஆனால் அதை உடலில் தக்க வைத்து கொண்டு வளர வளர அதிகரித்து கொண்டே செல்வது உடலில் இருக்கக்கூடிய ஒரு வித்து குழம்பு. வெளியே இருந்து ஒன்று நம் உடலுக்கு வருகிறது, அது உடலாக மாறுகிறது. ஆனால் அந்த உடல் தொடர்ந்து அழியாமல் இருக்கிறதா என்றால் இல்லை, அழிந்து கொண்டே இருக்கிறது, ஒரு பக்கம் உருவாகி கொண்டே இருக்கிறது. அதாவது நமது உடல் செல்களால் ஆனது. நேத்திக்கு நம்ம உடம்புல இருந்த செல்கள் இன்னைக்கு இருக்கா அப்படின்னா இல்லை, அது அழிஞ்சு போச்சு. அப்போ உடம்பு மொத்தமாக அழிஞ்சிருக்கணுமே, இல்லை. ஏனென்றால் புதிய செல்கள் உருவாகி அந்த இடத்தை பிடித்து கொள்கிறது. இன்றைக்கி புதிய செல்களாக இருக்கக்கூடிய இந்த உடலில் உள்ள செல்கள் நாளைக்கு இருக்குமா நம்ம உடம்புல அப்படின்னா இருக்காது, ஃபுல்லாக அழிஞ்சு போயிடும். அப்போ நாளைக்கு நம்ம உடம்பு இல்லாமல் போயிருமா, ஃபுல்லாக அழிஞ்சிருமா அப்படின்னா அழிவதில்லை. ஏனென்றால் புதிய செல்கள் உருவாகி அந்த இடத்தை பிடித்து கொள்கின்றன. அதாவது ஒரு 1000 செல்கள் உருவாகிறது என்று சொன்னால், ஒரு 800 செல்கள் அழிகிறது என்று சொன்னால் அங்கே 200 சர்ப்ளஸ், கூடுதலாக ஒரு 200 செல்கள் இருக்கிறது. அப்போ அங்கே என்ன இருக்கும்? உடலினுடைய வளர்ச்சி இருக்கும். அதுதான் நம்ம குழந்தை பருவத்திலிருந்து நாம் வளருகின்ற 30 வயது வரைக்கும் என்ன நடக்கிறது என்றால், உடலில் செல்களினுடைய பெருக்கம், வரவு ஜாஸ்தி. அது தன்னைத்தானே மல்டிப்ளை பண்ணிக்கொள்கிறது அல்லவா, வளர்ச்சி அடைகிறது அல்லவா, அந்த எண்ணிக்கை ஜாஸ்தி. ஆனால் செல்களுடைய அழிவினுடைய எண்ணிக்கை குறைவு.
எப்போது இந்த செல்களினுடைய வரவும் செலவும், அதாவது அழிவும் ஈக்குவலாக இருக்கோ அப்போ வளர்ச்சி நின்று விடுகிறது. அதுதான் 30 வயது. அதாவது ஒரு 1000 செல்கள் உருவாகிறது, அந்த 1000மும் அழிஞ்சிருது. அப்போ அங்கே என்னாகும்? ஏக்க இருப்புக்கு ஒன்றுமே இருக்காது, ரெண்டும் சரிசமமாயிருது. அப்போ எப்போது முதுமை தொடங்குகிறது என்று சொன்னால், உடம்பில் இருக்கக்கூடிய மொத்த செல்கள், உதாரணத்துக்கு நம்ம உடம்புல ஒரு 1,00,000 செல் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த 1,00,000 செல்லை புதிதாக ஒரு 50,000 செல் வருது. அப்போ என்னாகும்? 1,50,000 செல்கள் நமது உடலில் இருக்கும். இப்போ 50,000 செல்கள் அழியும். ஏன்னா எவ்வளவு உள்ளே வந்துச்சோ அதே அளவு அழிகிறது 30 வயதில் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ மீதி எவ்வளோ செல் இருக்கும்? மறுபடியும் 1,00,000 செல் தான் இருக்கும். ஏன்னா 50,000 வந்துச்சு, 50,000 அழிஞ்சிருச்சு. அப்போ 1,00,000 செல் தான் இருக்கும். அப்போ உடல் அதே நிலையில் தான் இருக்கும், வளராது. இதுதான் முதுமையை பார்த்து நாம் திரும்பக்கூடிய இடம், 30 வயது. ஸோ இந்த 30 வயதிலிருந்து 40 வயது வரைக்கும் என்ன நடக்கிறது என்று சொன்னால், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உடலில் உள்ள செல்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வரும். ஏன் குறையுது? உருவாகிறத விட அழியிறது ஜாஸ்தியாகும். உருவாகிறதும் அழியிறதும் சமமாக இருக்கும்போது 30 வயது நடுத்தர வயது என்று சொல்கிறோம். அப்போ 30 தாண்டி 40 வரைக்கும் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1,00,000 செல் உடம்புல உருவாகுது அப்படின்னா 1,05,000 செல் அழியும். அப்போ என்னாகும்? செல்களுடைய எண்ணிக்கை குறையும். உடம்புல செல்களுடைய எண்ணிக்கை குறைய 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 40 வயசு நெருங்கும் போது பார்த்திங்கன்னா உடலானது தளர்வடைகிறது, அந்த இறுக்கம் போயிடும். ஆகவே உடல் முழுவதுமே அந்த முதுமையை நோக்கிய ஒரு நகர்வு, அதனுடைய தொடக்கத்தை நாம் கண்டுகொள்ளலாம். எப்படி என்று சொன்னால், தோல் பழையது போல உறுதியாக இருக்காது, கொஞ்சம் தளர்வடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி முடி லைட்டாக நரைக்க ஆரம்பிக்கும். முகத்தில் ஆங்காங்கே ஒரு தளர்ச்சி தெரியும். இதே 40 to 50 வரும்போது இன்னும் செல்கள் அதிகமாக அழியும் போது, அதாவது எவ்வளோ உருவாகிறதோ அதை விட அதிகமாக அழியும் போது அங்கே முதுமை இன்னும் நன்றாக தெரியும். இதே 50 to 60 வரும்போது, 60 to 70 வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா உடல்லிருந்து அழியக்கூடிய செல்களினுடைய எண்ணிக்கை ஒரு 20,000 செல்கள் அழிகிறது என்று சொன்னால், அங்கே புதிதாக உருவாகிற செல்களின் எண்ணிக்கை வெறும் 2000 தான் இருக்கும். அப்போ என்ன ஆயிரும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பேலன்ஸ் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வரும், உடலில் இருக்கக்கூடிய செல்களுடைய எண்ணிக்கை. இதனால் என்ன ஆயிரும்? மூளை செல்களால் ஆனது. அப்போ மூளையில் செல்களின் எண்ணிக்கை குறைய குறைய ஞாபக சக்தி குறையும்.
நினைவு தவறி போயிடும், அவங்களால ஞாபகம் வச்சுக்க முடியாது. கண்ணு செல்களால் ஆனது, அப்போ என்னாகும்? கண் பார்வை குறையும். அப்புறம் காது செல்களால் ஆனது, என்னாகும்? வயசாக ஆக காது கேட்காது. இப்போ நம்ம செவிட்டு மிஷினை வைக்கிறதுனாலையோ அல்லது கண் ஆப்ரேஷன் செய்து கண்ணை மாற்றுவதனாலேயோ இதனாலெல்லாம் இதுக்கு தீர்வு வரப்போகிறதில்ல. இது என்னென்னா கொஞ்சம் நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு தான். ஏன்னா அங்கே மெயினே ஆட்டங்கானுதான், அங்கே செல்கள் அல்லவா அழிந்து கொண்டே வருகிறது. ஆகவே இது ஒரு சரியான தீர்வு ஆகாது. ரொம்ப வயசானவங்க தலைமுடியெல்லாம் நரைச்சிருச்சுன்னு டை அடிக்கலாம், ஆனால் அது ஒரு நிரந்தர தீர்வு இல்லை. ஏன்னா உடலில் செல்கள் இல்லையே என்பது தான் அங்கே பிரச்சனை. ஆக இப்படி செல்களினுடைய அழிவு அதிகமாக அதிகமாக ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிடுது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட அளவு செல்களின் எண்ணிக்கை பஞ்சபூதங்களினுடைய இது இல்லாத போது அதுக்குள்ளாரையே கான்ஃப்ளிக்ட் வந்துடுது. எப்படி என்று சொன்னால், இப்போ ஒரு உணவை வயிற்றுக்குள் போடுறீங்க, அது நடுத்தர வயதில் எவ்வளோ சாப்பிடுவீங்க? நல்லா ஒரு 5 இட்லி 6 இட்லி சாப்பிடுவீங்க. ஆனால் வயசு ஆக ஆக என்ன ஆயிரும்? அந்த இட்லியினுடைய அளவு குறைந்து கொண்டே வருகிறது. ஒரு 70 வயசு ஆகும்போது 2 இட்லிக்கு மேலே சாப்பிட முடியறதில்ல. ஏன் அப்படின்னு சொன்னால், அதிகமாக நம்ம சாப்பிட தயார் தான், ஆனால் அங்கே ஜீரணிக்கக்கூடிய சக்தி அந்த உறுப்புகள்ல எல்லாம் செல்கள் குறைவாக இருக்கிறது அல்லவா, அதனால் ஜீரண சக்தி குறைஞ்சிருது. அப்போ நம்மளால் சாப்பிட முடியறதில்ல. இதுதான் நான் முதல்லே சொன்னேன். அதாவது வெளியில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை நாம் உட்கொள்ள முடியாத நிலை வரும்போது அதுதான் மரணம். ஏன்னா அப்போ தான் இந்த பஞ்சபூதங்கள், உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் தன்னுடைய கூட்டை விட்டு பிரிந்து செல்கின்றன. அதாவது காற்று என்ன பண்ணுது? உடம்பை விட்டு வெளியில் போயிட்டு வெளியில் இருக்கக்கூடிய காற்றோடு கலந்து விடுகிறது. இந்த உடல் என்ன ஆகுது? உயிரை விட்டு முதல் முதல்ல உடம்பை விட்டு வெளியில் போகிறது உயிர் தான். அதாவது உடலும் உயிரும் தான் ஒரு நெருங்கிய நட்பில் இருக்கும்போது இந்த வாழ்க்கையானது நமக்கு தொடர்கிறது. இந்த உயிர் வெளியே போகும்போது என்னாகிறது என்று சொன்னால், உடம்புல இருக்கக்கூடிய மற்ற பஞ்சபூதங்களும் ஒவ்வொன்றாக பிரிந்து வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களோடு கலந்து விடுகிறது. அப்போ அந்த நிலைக்கு நாம் செல்வதற்கு காரணம் என்ன என்று பார்த்தா, நம்மால் வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை உட்கொள்ள முடியாத அந்த ஒரு நிலைதான். இந்த பஞ்சபூதங்கள் வெளியே செல்கிறதே, இதனால் மரணம் சம்பவிக்கிறது என்று பார்த்தோமே, இதற்கு முதல் காரணமாக இருப்பது என்னவென்று பார்த்தோம், உயிர் வெளியே செல்வது தான். ஆக உடலை விட்டு இந்த உயிர் வெளியே செல்ல விடாமல் அது உடலுக்குள்ளாரவே இருந்தால் அது மரணமற்ற நிலை.
அப்படி உடலுக்குள்ளாகவே உயிர் நிலைத்திருக்க வேண்டுமானால் மனிதன் முதலில் முதுமை அடையாமல் இருக்க வேண்டும். அதாவது உடலில் இருக்கக்கூடிய அழியக்கூடிய செல்களும் அது உருவாகக்கூடிய செல்களின் எண்ணிக்கையும் சமமாக இருக்க வேண்டும். உருவாகக்கூடிய செல்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் முதுமையடைந்த ஒருவன் கூட இளமையை நோக்கி திரும்ப முடியும் மீண்டும். இதுதான் சித்தர்கள் கண்டுபிடித்த kaya kalpa கலை, அதாவது சாகாக்கலை என்று சொல்வார்கள். அந்த பஞ்சபூதங்களுடைய தொகுப்பு தானே மனிதன். அவனால் உடலுக்கு வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்த முடியுமா முடியாதா? முடியும். அதற்குத்தான் கடவுளே உடலிற்குள்ளாக அந்த பஞ்சபூதங்களுக்கான மையங்களை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அதாவது இதை தான் சக்கரா என்று சொல்கிறோம். அதாவது பூமிக்கு என்று ஒரு மையம், நீருக்கு என்று ஒரு மையம், நெருப்புக்கு என்று ஒரு மையம், காற்றுக்கு என்று ஒரு மையம், உயிருக்கு என்று ஒரு மையம். இந்த பஞ்சபூதங்களையும் நம்மால் கட்டுப்படுத்த முடியும். வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை அதை தேவையான அளவு எப்போது வேணாலும் நாம் உணவாக உட்கொள்ள முடியும். நாம் தொடர்ந்து நிலைத்து வாழ முடியும் இந்த பூமியில். அதற்கு என்ன தேவை? இந்த கட்டுப்பாட்டு சென்டர், 5 சென்டர்ஸ், அதாவது பஞ்சபூதங்களினுடைய மையங்களை, உடலில் இருக்கக்கூடிய மையங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த மையங்களில் நிலைத்து அந்த மையங்களை பற்றி அதனுடைய ரகசியங்களை தெரிந்து கொண்டு அந்த மையங்களில் நாம் நிலை பெறும்போது அந்த பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்துவதற்கான, நம் உடலில் தொடர்ந்து நிலை பெற்று செய்வதற்கான, நீடித்து வாழ்வதற்கான, ஒரு மரணமற்ற நிலையை எய்துவதற்கான ரகசியங்கள் அத்தனையுமே நமக்குள்ளாகவே வெளிப்படும். இதை பற்றிய விளக்கங்களை நாம் மற்றொரு பதிவில் காண்போம். தொடர்ந்து நமது ஆன்மீக பயணம் முக்தி என்ற நிலையை நோக்கி முன்னேறி செல்லட்டும். வாழ்க வளமுடன்.